வணக்கம். புதியதோர் தொடக்கம் நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கோபத்தை வெல்வது எப்படி என்ற தலைப்பின் கீழ் இன்று நாம் பார்க்கவிருப்பது கோபத்தின் நிலைகள். கோபம் ஒரு மனிதனுக்கு ஏற்பட்டால் அது பல நிலைகளை கடந்து அவனை தொந்தரவு செய்யும் என்பதை பற்றி விளக்கம் கேட்கப் போகிறோம். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏமப்பூனையைச் சுடும் என்று வள்ளுவரின் குறள்கள் நமக்கு விளக்கம் தருகின்றன. கோபம் என்பது தன் கோபப்படுகின்ற தன்னை மட்டுமன்றி தன்னை சேர்ந்தவரையும் சேதப்படுத்தும் என்றும், கோபப்படாமல் தன்னை எப்படி காத்துக்கொள்வது என்பதை பற்றியும் விளக்கம் தர சகோதரி பிரம்மகுமாரி சாந்தி அவர்கள் நம்முடன் இணைந்துள்ளார்கள். சகோதரி அவர்கள் தமிழகத்தில் பிறந்து கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக சிங்கப்பூரில் வசித்து வருகிறார். அவர் தன் குடும்பத்தாருடன் பதினெட்டு வருடங்களாக ராஜயோகம் பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். அவர் குடும்பத்தாருடன் இணைந்து பல ஆன்மீக சேவைகள் செய்து வருகிறார். உங்கள் அனைவரின் சார்பில் அவரை வரவேற்கின்றேன். வணக்கம். ஓம் சாந்தி சிஸ்டர்.
வணக்கம். ஓம் சாந்தி.
கோபத்தின் நிலைகள் அப்படின்னு தலைப்பு எனக்கு கொடுத்திருக்கீங்க. சில சமயம் சட்டுன்னு கோபம் வந்துடுது, யோசிக்காம என்னத்தையாவது பேசிடுறேன் அப்படின்னு சொல்றோம். சில சமயம் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு அப்புறம் தாங்க முடியாம சத்தம் போட்டேன் அப்படின்னு படிப்படியா அந்த கோபம் ஏறிட்டே போகுது. இதெல்லாம் என்ன நிலை, ஏன் இப்படி நடக்குது அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த கேள்வி வந்து ரொம்ப ஒரு அற்புதமான கேள்வி. ஏன்னா நம்ம நிறைய நேரங்கள்ல கோபம் வரும்போது பிரத்தியார் மீது அந்த கோபத்தை காட்டுறதுல தான் ஜாஸ்தி ஸ்பெண்ட் பண்றோம் நம்மளோட எனர்ஜியை. ஆனா இப்படி படிப்படியா நமக்குள்ள வருது அப்படிங்கறது தெரிஞ்சிருக்கிறதே ஒரு ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா சுயத்தை எப்படியோ அதுல பார்த்துருக்கோம் கொஞ்சமானோ அப்படின்னு அதுல தெரிஞ்சுக்கலாம்.
அப்போ ஏதோ நான் வந்து அதை தடுத்து நிறுத்தக்கு ஏதோ ஒரு முயற்சி செய்திருக்கிறேன், ஏதோ ஒரு படிப்படியா அதை போக விடாம சட்டுன்னு கோவப்படாம, அப்போ இதை தள்ளி தள்ளி அதை தள்ளி போட்டு கடைசியில அது ஒரு பெரிய இதா வெடிச்சு வந்துடுது.
ஆஹ் வந்துடுது.
ஆஹ்
ஆனா அட்லீஸ்ட் நமக்குள்ள என்ன நடக்குதுன்னாச்சும் நமக்கு தெரியுது. இல்லைன்னா நம்மளுடைய மொத்த அட்டென்ஷன் வந்து வெளியிலேயே போயிடுது, கோபத்தை வெளிப்படுத்துவதிலேயே போயிடுது.
உம் உம்
இதை வந்து நாம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் ஓவர் கம் பண்றதுக்கு.
உம் உம்
அதற்கு முன்னாடி புரிந்து கொள்வது அப்படிங்கிறதுனுடைய இம்பார்ட்டன்ஸ், அதாவது understanding the importance of understanding, அதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு ரொம்ப சுலபமா இருக்கும்.
ம் okay. ம்
ஏன்னா நிறைய நேரங்கள்ல நமக்கு நிறைய விஷயங்கள் நல்லா புரியுது, ஆனா அடுத்த ஸ்டெப் வந்து நமக்கு தெரியல என்ன பண்ணணும்னு, சக்தி இல்லாம இருக்கிறோம். இப்போ புரிந்து கொள்வது அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் குழந்தைங்க வந்து வீட்டுல வளர்றாங்க.
சின்ன வயசுல இருந்து நம்ம என்ன சொல்றோம், அவங்களுக்கு டெய்லி ஹேபிட்ஸ் வந்து கத்துக் கொடுக்குறோம்.
நல்ல பழக்கங்களை சின்ன வயசுல இருந்து சொல்லி கொடுக்குறோம்.
ம்
தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டம் அப்படின்றத வந்து செய்ய வைக்கிறோம்.
எக்ஸாக்ட்லி இல்லைங்களா?
ம்
சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து காலம்புற எழுந்தா பல் தேய்க்கணும், குளிக்கணும் அப்படின்னு சின்ன சின்ன பழக்கங்களை கூட நம்ம சொல்லிக்கிட்டே வரோம்.
ம் ம்
ஒரு
புரிய வச்சு சொல்லி கொடுக்குறோம். அப்ப ஞாபகம் இருக்கணும்ன்றதுக்காக. ம்
யா ஒரு அஞ்சு வயசுல இருந்து நம்ம சொல்லி கொடுத்துட்டே இருக்கோம். ஆனா குழந்தைங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அவங்க வளர வளரதான் அந்தந்த வயசுல ஒவ்வொரு ஹேபிட்ஸ் பிக்கப் பண்ணுவாங்க இல்லைங்களா?
பண்றாங்க. ஆமா, புதுசு புதுசா ஒரு பழக்கம் ஏற்படுது.
இப்போ இந்த ஏற்படுது.
ம்
இப்போ இந்த காலம்பரை எழுந்தா நான் பல் விளக்கணும், நான் குளிக்கணும், நான் ஸ்கூலுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட ஒரு கிளம்பணும், இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு எட்டு ஒன்பது வயசு ஆற போது ஸ்கூலுக்கு போய் போய் பழகி அவங்களுக்கு வந்து இதெல்லாம் தான் இப்படிதான் செய்யணும் காலையில எழுந்தா அப்படின்னு தெரிஞ்சிடுது இல்லைங்களா?
ம் செய்யணுன்ற ஒரு புரிதல் வந்துருது. ம்
அப்புறம் ஒரு பன்னெண்டு வயசு ஆயிடுச்சு, பதிமூணு ஆயிடுச்சுன்னா இதெல்லாம் நம்ம மேல அவங்களுக்கு சொல்ல வேணாம், ஆட்டோமேட்டிக்கா நடந்துடுது இல்லைங்களா?
ம் ம் ம்
ஆனா அது வரை அவங்க வர வரை பேரண்ட்ஸ் வந்து டெய்லி சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும் இல்லைங்களா?
ஆமா. ம் ம்
அப்போ அந்த வயசு வர வரைக்கும் குழந்தைங்களுக்கு வந்து புரியல இதனுடைய முக்கியத்துவம், இதை காலையில எழுந்தா இதெல்லாம் பண்ணணும்னு அவங்களுக்கு புரியல.
ம்
அப்போ நம்ம அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஒரு வயசு வரப்போ அவங்க புரிஞ்சோடனே நம்ம அதுக்கப்புறம் சொல்ல வேண்டாம், செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க.
தானே அதை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. ம்
அப்புறம் அந்த வயசுல வேற சில விஷயங்களை நம்ம சொல்லி கொடுப்போம். வெளியில அவங்க ஸ்கூலுக்கு போற போது யாரோட பழகுறாங்க அதையெல்லாம் நோட்டீஸ் பண்ணணும், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் சூஸ் பண்ணணும், அடுத்த விஷயங்களை சொல்லித்தரோம். அப்ப அது அந்த வயசுல அது அவங்களுக்கு புரியாது. அந்த வயசுல அவங்களுக்கு வந்து அது இன்னும் புரியல. அப்போ ஒவ்வொரு வயசுலயும் அவங்களுக்கு அது புரியிற வரைக்கும் நாம தொடர்ந்து சொல்லி கொடுத்துட்டே இருக்கோம். ஒன்ஸ் அவங்களுக்கு புரிஞ்சிடுச்சுன்னா அப்புறம் நமக்கு ஒன்றும் சொல்ல வேண்டாம், ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு இதுதான் நல்லது அப்படின்ட்டு. அதே மாதிரி நாம அடல்ட் ஆன பிறகு கூட எந்தெந்த விஷயங்கள்ல இன்னும் வாழ்க்கையில நம்ம ஸ்டக்கா இருக்கிறோமோ அந்த இடத்துல நமக்கு ஏதோ ஒண்ணு இன்னும் புரியல, அதனாலதான் அதை வந்து நம்மளால கடந்து செல்ல முடியல அப்படிங்கிற ஒரு புரிந்துணர்வை, அண்டர்ஸ்டாண்டிங்கை நாம வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, every time when I get stuck, நான் மாட்டிக்கொள்ளும் போது நான் என்னை பார்க்க ஆரம்பிப்பேன். ஸோ அந்த வகையில இந்த கோபத்தினுடைய படிகளை நாம நல்லா புரிந்து கொண்டோம் அப்படின்னு சொன்னா, எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் கோபம் ஒவ்வொரு ஸ்டேஜா வருதோ அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜா நம்மளால வந்து அதை பிராக்டிக்கலா வெல்ல முடியும். ஸோ இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது முதல் ஸ்டேஜ் ஆங்கர்ல ஃபர்ஸ்ட் நிலை என்ன அப்படின்னு சொன்னாக்கா, பொறுமை இழந்து விடுவது, லூசிங் பேஷன்ஸ்.
ம்
இப்போ நம்ம டிராவல் பண்றோம், காலையில எல்லாரும் ஆஃபீஸ் போற நேரம், அப்ப ஒரு டிராஃபிக் ஜாம் இல்லைங்களா?
இருக்கும்.
இது ஒரு யதார்த்தம்.
ம்
ஆனா நமக்கு பொறுமை இல்லை, அதனால நம்ம எங்க பூந்து போலாம் அப்படின்னு பாக்குறது. அப்ப அந்த பொறுமை நம்ம அர்ஜென்ட்டாக அவசரப்படுறப்போ எண்ணங்கள்ல முதல்ல பொறுமை வந்து இழந்துடுறோம். அது வந்து முதல் நிலை அப்படின்னு சொல்லலாம்.
ரெண்டாவது நிலை பார்த்தோம்னாக்கா, அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நாம பொறுமை இழக்கும் பொழுது நம்முடைய மனநிலை வந்து பாதிப்படையுது. இப்ப நான் பொறுமை இழந்துட்டேன்னா அங்க என்னுடைய எண்ணங்கள் உடனே மாற ஆரம்பிச்சிரும் இல்லைங்களா?
ம்.
அப்போ என் மனநிலையை நான் இழக்கிறேன், ஸ்டேட் ஆஃப் மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆயிடுது. அப்போ அந்த செகண்ட் ஸ்டேஜ் வந்து ரெண்டாவது நிலை இரிட்டேஷன், அதாவது எரிச்சல் வந்துடுறது அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
அப்புறம் மூன்றாவது நிலை, அதையும் நாம வந்து தாண்டி போற போது ஏமாற்றம் ஆயிடும்.
ம்.
ஏன்னா என் வேகத்துக்கு யாரும் டிராஃபிக்ல மூவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, நான் ஹார்ன் பண்ணிட்டே இருக்கிறேன், ஆனா அவங்க நகரல, போன்ல இருக்கிறாங்க.
ம்.
அப்போ என் நேரத்துக்கு என்னுடைய வேகத்துக்கு மத்தவங்க ஈடு கொடுக்கல. ஏன்னா நம்ம எங்க போனாலும் டீம் ஒர்க்.
என்னோட எதிர்பார்ப்பு தகுந்த மாதிரி அவங்க ஓட்டிட்டு போகல, இல்ல விலகி தரல, இடம் தரல.
எக்ஸாக்ட்லி.
ஆ.
ஏன்னா இப்ப நம்ம ஃபேமிலியில இருந்தாலும் வேலைக்கு போனாலும் எங்கனாலும் நம்ம தனி மனிதன் கிடையாது, நம்ம ஒரு டீமா தான் ஆப்ரேட் பண்றோம்.
ம். ம்.
அப்ப நாம ஒவ்வொருத்தர் செய்யற அந்த செயலும் மற்றவர்களை வந்து பாதிக்குது இல்லைங்களா?
அது ஒரு தொடர் சங்கிலி மாதிரி தான். ஆமா.
சங்கிலி மாதிரி. அப்போ என்னுடைய வேகத்துக்கு மத்தவங்க ஈடு கொடுத்து செய்யாத பொழுது எனக்கு ஏமாற்றம், ஃப்ரஸ்ட்ரேஷன், விரக்தி ஆயிடுது.
ம்.
அது வந்து மூன்றாவது நிலை.
ம்.
அதை வந்து ஸோ இத்தனை பாரத்தையும் நாம எங்க சுமக்கிறோம்னா நம்மளுடைய கான்சியஸ்னஸ், அதாவது நம்மளுடைய உணர்வு நிலையில. இப்ப கையில ஏதோ ஒரு சாமான் இல்ல தலையில ஒரு சாமான், எப்போதும் ஒரு கணம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு அது எவ்வளவு ஒரு அடிஷ்னல் வெயிட் தானே இல்லைங்களா?
ஆமா. ஆ.
அதே மாதிரி இந்த கோபமான இந்த உணர்வுகள் இதெல்லாம் வந்து நம்மளுடைய உணர்வுல ஒரு எக்ஸ்ட்ரா பேகேஜ், தேவையில்லாத ஒரு கணம், சுமை சுமை திரியிறோம் மனசுல, அதை எண்ணங்கள்ல அதை வச்சிருக்கிறோம்.
சுமை, தேவையில்லாத ஒரு சுமையை வந்து தோல்ல சுமந்துட்டு திரியிறோம். ம். ஆ.
இந்த நிலையும் தாண்டி நாலாவது போச்சுன்னா அந்த சூழ்நிலைகள்ல இருக்கிற அந்த மனிதர்களை, அந்த சூழ்நிலையை நாம வந்து வெறுக்க ஆரம்பிச்சிடுறோம்.
ம்.
ஹேட்ரெட், வெறுப்பு, நமக்கு அது பிடிக்கிறது இல்லை.
ம்.
அது வந்து இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபீலிங், நெகட்டிவ் எனர்ஜி. நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லும்போது டாக்ஸிக், அதாவது இப்ப நாம ஒரு விஷத்தன்மை உள்ள ஒரு சாமான் நமக்கு உள்ள போயிடுத்துன்னா அது என்ன பண்ணும், அந்த மாதிரி இந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, கோபம் அப்படிங்கிறது நம்மளுடைய உணர்வுகள்ல கலந்துற போது நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே நெகட்டிவ் ஆயிடுது.
ம். ம்.
ஸோ இந்த நாலாவது நிலையும் கடந்துட்டா அந்த அஞ்சாவது தான் கோபமா வெளியில வந்துடுறது. சிலப்போ அந்த கோபம் ரொம்ப தேக்கி வச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னா ஆங்கிலத்துல வந்து அதை ரேஜ் அப்படின்னு சொல்றாங்க, அதாவது அது வரைக்கும் போயிடும்.
ம். பழிவாங்கும் உணர்ச்சி வரைக்கும் கொண்டு போயிடுது சொல்றேன்.
ஸோ இதுதான் நமக்குள்ள நடக்கு இந்த ஐந்து நிலைகள்.
ம். பொறுமை இழக்கிறது மனசளவுல, அப்புறம் அது எரிச்சல் அடைகிறது, அதுக்கப்புறம் அந்த எரிச்சல் அதிகமாகும் போது ஒரு விரக்தி தன்மை வந்துடுறது.
உம் உம்
இந்த விரக்தியானது மனசுக்குள்ள சுமையோடு நம்ம அலைய ஆரம்பிச்சிடுறோம். அது அதிகமாக அதிகமாக எந்த நபரோ எந்த சூழ்நிலை நம்மளை வந்து அந்த நிலைக்கு தள்ளி தள்ளி கொண்டு போச்சோ அது மேல ஒரு வெறுப்பு ஏற்பட்டு அந்த வெறுப்பு இன்னும் அதிகமாகும் போது அது கோபமா வெளிப்படுது.
உம் கோபமா
அந்த கோபம் இன்னும் அதிகமாயிடுதுன்னா அது பழிவாங்கும் உணர்ச்சியாக மாறிவிடுகிறது.
உணர்ச்சி ஆயிடுது
இதைதான் கோபத்தின் நிலைகள்னு சொல்றீங்க.
நிலைகள்.
ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு இத்தனையும் நமக்குள்ள நடக்குது.
ஆ ரொம்ப ம் ம்
எங்க நமக்கு நிறைய பேகேஜ் இருக்கோ, சுமை இருக்கோ, அந்த இடத்துல இந்த அஞ்சு நிலையுமே ந- அடைஞ்சிருவோம். அதிக பாதிப்பு இல்லாத இடத்துல second or third stage of anger இருக்கும், அவ்வளோதோட முடிஞ்சிரும்.
ம் ம்
ஆனா நம்ம ஒரு ஹோல் டே பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, காலையில ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரியான ஃபீலிங்ஸ். இப்போ நம்ம காலையில எழுந்ததுல இருந்து ஆஃபீஸ் எல்லாம் கிளம்பி ஸ்கூல் போற நேரம் வரைக்கும் ஆல்மோஸ்ட் எவ்ரி ஹோம் இந்த ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு எவ்ரி டே இல்லைங்களா?
ம்
ஆனா காலையில அந்த டைம் தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டைம் நம்மளுடைய ஹோல் டேல. அப்போ அந்த நேரத்தை நாம சரியா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, ஏன்னா ஆரம்பம் எங்க நல்லா இருக்கோ நிச்சயமா முடிவு நல்லா இருக்கும்.
முடிவும் நல்லா இருக்கும்.
அந்த மாதிரி இந்த நான் ஒரு எய்ம் வச்சிருந்தோம்.
Well begin is half done அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
எக்ஸாக்ட்லி
ஆஹ் சரியாக துவங்கப்பட்ட ஒரு காரியம் பாதி முழுமையடைந்தது அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படின்னு.
ஆரம்பத்திலேயே அது முழுமையடைஞ்சது, பாதி முழுமையடைந்ததுன்னு சொல்லுவாங்க.
எக்ஸாக்ட்லி.
அப்ப அந்த ஒரு நாளுடைய தொடக்கத்துல காலை அந்த நேரத்தை வந்து நம்ம சரியான விதத்துல அமைதியான முறையில பொறுமையோட ஆரம்பிச்சோம்னா நாள் முழுக்க நல்லா இருக்கும்னு சொல்றீங்க.
ம் நல்லா இருக்கும் நிச்சயமா.
ம்
அதை நம்ம எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கிலீஷ்ல வந்து டு பி அவேர் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஆஹ் நம்ம தமிழ்ல பார்த்தோம்னா அதை ஒரு விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லலாம், பீயிங் அவேர் அப்படின்னு.
ம் ம் ம்
ஆனா இந்த வார்த்தைகளை நம்ம ஜாஸ்தி எதை பற்றி, முதல்ல தன்னை பற்றி ஒரு விழிப்புணர்வு.
எதை பற்றிய விழிப்புணர்வு? எதை பற்றிய விழிப்புணர்வு? ஓகே. ம் ம் ம்
ம் ஈவன் நமக்கு வந்து விழிப்புணர்வு அந்த வார்த்தையை நம்ம ஜாஸ்தி பயன்படுத்துறது இல்லை.
ம்
ஏன்னா அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னன்னு. ஸோ டு பி அவேர் அப்படின்னு சொன்னா, விழிப்புணர்வுல இருக்கிறது அப்படின்னு சொன்னாக்கா, உணர்வுகள் ரீதியில நான் விழித்த வண்ணம், அதாவது என் உணர்வுகள் இந்த நேரத்துல எப்படி இருக்குன்னு நான் உணர்ந்திருக்கணும்.
ம் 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 ம்
ஏன்னா நிறைய நேரங்கள்ல இந்த கோபம் இந்த மாதிரி உணர்வுகள் எல்லாம் எல்லாம் நடந்து முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் வந்து நாம ஃபீல் பண்றோம், நான் இவ்வளவு கோவப்பட்டிருக்க வேண்டாம் அப்படி.
ம்
அப்படின்னா நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், எனக்கு கோபம் வந்த அந்த நேரத்துல நான் இவ்வளோ கோபமா இருக்கேன் அப்படின்னு நான் உணரல.
என்ன அறியாம நடந்துருச்சு, எனக்கே தெரியல, நான் இப்படிலாம் பேசிட்டுப்பேனா பேசிட்டேனா, எனக்குள்ள இவ்வளவு கோவம் இருந்ததுன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு நம்ம அப்புறமா ஆஹ்
ஆஹ் உம் எனக்கே தெரியாது, நமக்கே சர்ப்ரைஸ் இல்லைங்களா? அப்போ என்ன ஆயிடுதுன்னா, இதுல நமக்கு லாஸ் தான் பாருங்க.
ம்
ஏன்னா கோபத்தை வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணக்கூடிய அந்த நேரம் கடந்து போயாச்சு.
ம்
அதுக்கப்புறம் தான் நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன் எனக்கு நான் இவ்வளோ கோவப்பட்டிருக்கேன்.
ம் ம்
ஸோ டு பிகம் அவேர் அப்படின்னு சொன்னா, அந்த நேரத்துல என்னுடைய உணர்வுகள் எப்படி இருக்கு, அந்த உணர்வை நான் உணர்ந்து கொண்டிருக்கும் பொழுதே I should be able to catch those feelings.
ம்
எனக்கு தெரிஞ்சிருக்கணும் இப்ப நான் கோபத்துல இருக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா கோபத்தை மாற்றக்கூடிய தருணமும் அந்த ஒரே அந்த நிமிடம்தான், அப்புறம் கிடையாது.
தெரிஞ்சா அங்கேயே நிறுத்திருக்கலாம், ஒரு ஃபுல் ஸ்டாப்.
யா டிரான்ஸ்ஃபார்ம்.
ம் முற்றுப்புள்ளி அங்கே வச்சு முடிச்சிருக்கலாம்.
ஆமா, முடிக்கிறது அப்படிங்கிறத காட்டிலும் டிரான்ஸ்ஃபார்ம் தான் இப்ப நம்ம எய்ம் பண்றது.
ம்
ஏன்னா முடிக்க வந்து முடியாது. டிரான்ஸ்ஃபார்ம் அது ஒரு எனர்ஜி இல்லைங்களா?
ம் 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 ம்
கோபம் அப்படிங்கிறது ஒரு எனர்ஜி, நெகட்டிவா இருக்கு. ஆனா நான் அதை பாசிட்டிவா டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும்.
மாத்தணும். ம்
மாத்திட்டேன்னு சொன்னா அதுக்கப்புறம் I I have nothing to deal with, you know positive எல்லாம் அது தன்னால it is automatically taken care.
ம் ம்
அந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜஸை வந்து நாம உணர்ந்து இருக்கிறது வந்து ரொம்ப அவசியம்.
ம். இந்த படிப்படியா அந்த கோபம் ஏறிட்டே போகுது இல்லையா? இது நீங்க சொன்ன அத்தனை அந்த நிலைகளும் ஒவ்வொரு நிலையும் சுயத்தை தான் அதிகமா பாதிக்குது. அப்போ நம்ம தினசரி வேலைகள்லையும் அன்றாட நடவடிக்கையிலையும் இது எந்த அளவுக்கு அது பாதிப்பு கொடுக்கும், அது சொல்லுங்க.
நிச்சயமா. ம் யா இதுவும் வந்து ரொம்ப ப்ராக்டிக்கல் ஆஸ்பெக்ட். இதுல பார்த்தோன்னு சொன்னா இப்போ தமிழ்ல நாம அடிக்கடி கேட்கிறோம் இல்லைங்களா, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு கேட்கிறோம்.
புத்தி மட்டு. ம்
ஸோ ஆத்திரம்னா கோபம் இல்லைங்களா? அந்த கோபம் எங்க வருது அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல மனதுல அந்த எண்ணங்கள் வந்து நெகட்டிவா, எதிர்மறையான எண்ணங்கள்.
ம்
வெளியில ஏதோ விஷயங்கள் நடக்குது, ஆனா நான் அதை பார்க்கிற விதம் நெகட்டிவா பார்க்கிறேன், எதிர்மறையா பார்க்கிறேன். அப்போ அந்த எதிர்மறையான எண்ணங்கள் மனதுல தோன்றுது இல்லையா? அப்ப அந்த மனம் வந்து ஒரு சுத்தமில்லாத ஒரு தன்மையை இருக்கு, அதனுடைய பவித்திரத்தை வந்து அது இழந்துடுச்சு, தெளிவில்லை, சரியா நான் சிந்திக்கல.
ம் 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 தெளிவு இல்லாம போயிடுறது. ஆ ம்
அப்போ பாதிக்க மனம் பாதிப்படைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா புத்தியினால சரியாக செயல்பட முடியாது முடியாது முடியாது.
ம் யோசிக்கவும் முடியாது, நிர்ணயிக்கவும் முடியாது.
அதனாலதான் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு.
புத்தி மட்டும்னு சொல்லியிருக்காங்க. ம்
அப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையில வந்து நிறைய தரம் நாம வந்து முடிவு எடுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. சின்ன சின்ன விஷயத்துல இருந்து பெரிய விஷயம் வரைக்கும் நிறைய முடிவு எடுக்கிறோம்.
ம் ம்
அப்போ அந்த புத்தி சரியான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்னா மனம் வந்து அமைதியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப அடிப்படையான அவசியமான விஷயம்.
ம்
புத்திக்கு வந்து ரெண்டு வேலை இருக்கு. ஒண்ணு வந்து பகுத்தறிந்து பார்ப்பது, அப்புறம் முடிவெடுக்கிறது.
ம்
இந்த ரெண்டு விஷயமும் புத்தி சம்பந்தப்பட்டது. ஏன்னா இப்ப நம்ம குழந்தைங்க தப்பு செய்யற போது கூட நாம என்ன சொல்றோம்னா, மனசு இருக்கான்னு கேட்க மாட்டோம், புத்தி இருக்கா அப்படின்னு தான் கேட்போம்.
ம் ம் புத்தி இருக்கா?
ஸோ புத்தியினுடைய வேலை வந்து முதல்ல பகுத்து அறிஞ்சு பார்க்கணும், இது சரியா தவறா, நான் செய்யலாமா கூடாதா, நல்லதா கெட்டதா அப்படின்னு அந்த டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்கணும், வேறுபடுத்தி பார்க்கணும்.
ம் ம் ம்
அதை செய்யணும்னா மனசு வந்து அமைதியா இருக்கணும். ஏன்னா மனசுல நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கு அப்படின்னா ஒரு கிளவுடட் நிறைய எண்ணங்கள் இருக்கு. அப்போ என்னால சரியா சிந்திக்க முடியாது, ஆல்ரெடி நிறைய வேஸ்ட் இருக்கு. அப்போ புத்தியானது பகுத்து அறிந்த பின் அப்புறம்தான் முடிவெடுக்கணும். நம்ம இந்த பகுத்தறிகிற அந்த ஸ்டெப்பை விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நாம எடுக்கிற எல்லா முடிவுகளும் சரியா இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது.
ம் ம் மனம் போன போக்குல
சரிங்களா?
புத்தி வந்து ஆமா, சிந்திச்சு சீர்தூக்கி பார்த்து எடுக்கிறது இல்லை.
முடிவு எடுத்துடுறாங்க. ஆ. ம். பாக்குறது இல்ல. ம்.
ஸோ இந்த விதத்துல வந்து நம்மளுடைய அன்றாட விஷயங்களை வந்து இந்த கோபம் அப்படிங்கிறது நிறைய அளவுல பாதிக்குது.
ம். அதனாலதான் சொன்னாங்க, உணர்ச்சி வசப்பட்டு இருக்கும்போது எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. ஏன்னா அங்க வந்து மனசு வந்து புத்தியை அமுக்கிட்டு அது மேலோங்கி இருக்கிறனால, அப்படிதானே?
எடுக்கக்கூடாது. மேலும் ஆமா.
ம்.
அப்போ நம்ம ஒரு சின்ன உதாரணம் பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு ப்ராக்டிக்கலா பார்க்குறப்போ இதெல்லாம் நமக்கு முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம்.
ம். ம். ம்.
ஆனா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, இப்போ ஒரு ரூம் வந்து டார்க்கா இருக்கு, நம்ம அங்க உள்ள போறோம்.
ம்.
அப்போ நம்ம என்ன பண்றோம், நமக்கு வந்து வெளிச்சம் வேணும் அந்த ரூம்ல இல்லைங்களா?
ம்.
அப்ப நம்ம என்ன பண்றோம், ஒரு கேண்டில் இருக்கா பாக்குறோம், இல்ல அங்க ஏதானும் விளக்கு இருக்கா பாக்குறோம், அப்படி இல்லைன்னா மேட்ச் பாக்ஸ் இருக்கா பாக்குறோம், இல்ல நம்மளுடைய மொபைல்ல டார்ச் இருக்கா அப்படி நம்ம பாக்குற போது நம்மளுடைய எல்லா சிந்தனையும் அந்த ரூமுக்கு எப்படி வெளிச்சம் கொண்டு வரலாம் அப்படின்ட்டு தான் இருக்கு, நோக்கமா இருக்கு.
ம். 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 வெளிச்சம் கொண்டு வர்றதுன்றதுதான் அதுதான் முதன்மையான நோக்கமா இருக்கு. ம்.
ஆனா நம்ம அந்த இருட்டை எப்படி விளக்குறதுன்னு நாம வந்து சிந்திக்கல, எப்படி ஒளியை கொண்டு வர முடியும் அப்படின்னு தான் நம்மளுடைய எல்லா தாட்ஸும் இருக்கு.
ம். ம். ஆமா.
அதே மாதிரி நாம கோபத்தை வெல்லணும் அப்படின்னு சொன்னா கூட எல்லாம் எப்படி வெல்றது எப்படி வெல்றதுன்னு கேட்காம அமைதியான எண்ணங்கள் உம் positive thoughts எல்லாம் எப்போதும் நேர்மறையான, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் ஆக்கப்பூர்வமான எண்ணங்களை நாம உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைன்லயே நாம சிந்திச்சுட்டு இருந்தோம்.
ம். எப்படி உருவாக்குறது அப்படின்னு பார்க்கணும். ம். ம். ம்.
எப்படி நம்ம ஒரு எய்ம் வச்சுக்கணும், குறிக்கோள், எப்படியா இருந்தாலும் நான் பாசிட்டிவா தான் திங்க் பண்ணுவேன் அப்படின்னு.
ம். ம்.
அப்ப அந்த பாசிட்டிவாவே நாம திங்க் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நான் வந்து ஒரு இருட்டை விளக்குவது வந்து அது ஒரு யூஸ்லெஸ், அது சாத்தியம் கிடையாது.
ம். ம். இருட்டென்ற ஒன்றே இல்லை, வெளிச்சம் இல்லாததுதான் இருட்டு அப்படின்றத புரிஞ்சுக்கணும் நாம.
இருட்டு இல்லைங்களா?
ஆமா.
ஆனா நாம என்ன பண்றோம், இப்ப கோபம் வரக்கூடாதுன்னா கூட நான் கோபப்படக்கூடாது கோபப்படக்கூடாதுன்னு ரிப்பீட்டடா திங்க் பண்றோம்.
ம். அதுதான் சொல்லிக்கிறோம். ஆ.
அப்ப அந்த கோபம்ங்கிற அந்த வார்த்தை நம்மளுடைய எண்ணங்கள்ல இருக்கு, எண்ணங்கள்ல இருக்கு.
இயல்பு இல்லை. ஆ. எண்ணங்கள்ல இருக்கு.
அப்போ அதை நம்ம ரிமெம்பர் பண்றோம் இல்லைங்களா?
ம். ம். ம்.
சோ அந்த வேர்டை நம்மளுடைய தாட்ஸ்ல இருந்து எண்ணங்கள்ல இருந்து ரிமூவ் பண்ணிட்டு உம் அதை வச்சிருந்தோம்னா, ஏன்னா அந்த வேர்டே நெகட்டிவ், அதனால நமக்கு எதிர்மறையான உணர்வை தான் கொடுக்க முடியும்.
இன்னும் வலுப்படும். ம். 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 ம்.
அதற்கு பதிலாக அமைதியாக சிந்திப்பது, எல்லாத்தையும் பாசிட்டிவா பாக்குறோம்னா இந்த அமைதி, அன்பு, சந்தோஷம், இந்த குணங்கள் ஆட்டோமேட்டிக்கா அந்த எண்ணங்கள்ல இருக்கு.
ம். ம். ம்.
இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் நம்ம மேலேயே கவனம் வச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, என்ன இங்கிலீஷ்ல என்ன சொல்றோம், where energy flows things grow அப்படின்னு சொல்றோம்.
ம்.
இப்ப நம்ம ஒரு செடி இருக்குன்னா தண்ணி ஊத்தினா அது வளருது இல்லைங்களா?
ம்.
அந்த மாதிரி நம்ம கவனம் எங்க போகுதோ அந்த விஷயங்கள் நமக்குள்ள வளருது.
ம்.
இப்ப நம்முடைய கவனம் ஆக்கப்பூர்வமான சிந்தனையில பாசிட்டிவா போற போது அது நம்முள்ள வளரும், போயிட்டு.
வெற்றியை நோக்கி போயிட்டு இருப்போம். ம்.
இப்படியா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்குள்ள நிறைய சேர சேர நம்மளுடைய தாட்ஸ் வந்து எண்ணங்கள் தூய்மையாக ஆரம்பிக்கும்.
ம்.
ஏன்னா அங்க நெகட்டிவ் இல்லை, எதிர்மறை இல்லை, வீணான எண்ணங்கள் வேஸ்ட் தாட்ஸும் இல்லை. இது வந்து செகண்ட்.
ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ், அதுக்கப்புறம் அது வந்து பியூர் தாட்ஸ் ஆயிடுது, தூய்மையான எண்ணங்கள். அப்போ எப்போதும் நம்ம தூய்மையான எண்ணங்கள், அதாவது நமக்கும் பிரத்தியாருக்கும் துன்பத்தை கொடுக்காத எண்ணங்கள், அதெல்லாம் தூய்மையான எண்ணங்கள். அது நிறைய ஜாஸ்தியாக நம்ம கிட்ட சேர ஆரம்பிக்க ஆரம்பிக்க நம்மளுடைய எண்ணங்கள் சக்திசாலியான எண்ணங்கள் ஆகும். பியூர் ஃபர்ஸ்ட் வந்து பாசிட்டிவ், அதுலேருந்து பியூர் தாட்ஸ், அதுலேருந்து பவர்ஃபுல் தாட்ஸ். ஃபர்ஸ்ட் ஆக்கப்பூர்வமான சிந்தனை, அப்புறம் தூய்மையான எண்ணங்கள், அது வந்து சக்திசாலியான எண்ணங்கள். அந்த எப்போ இந்த சக்திசாலியான எண்ணங்கள் நிறைய நேரம் நம்மளுடைய மனசுல இருக்கோ, நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் மேன்மையான, அதாவது சிரேஷ்ட எண்ணங்கள் ஆயிடுது, எலிவேட்டட் தாட்ஸ் அப்படின்னு. அதாவது உலகத்துல எல்லாருக்கும் இந்த அமைதி அனுபவமாகணும், எல்லார் வாழ்க்கையிலயும் சந்தோஷம் வரணும் அப்படிங்கிற நம்மையும் தாண்டி எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற அளவுக்கு போறப்ப நம்ம தாட்ஸ் வந்து அந்த மாதிரி ஆயிடுது. ஸோ இப்படி இருக்கும் பொழுது கோபத்துக்கும் நமக்கும் நிறைய தூரம் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய எண்ணங்கள் சிரேஷ்டமா இருக்கு. கோபம் வரணும்னா நான் நாலு படி இறங்கி வரணும் இல்லைங்களா? அவ்வளோ டைம் இருக்கும்போது என்ன வந்து நான் திரும்ப அந்த உயர்ந்த நிலையிலே வைத்துக்கொள்ள எனக்கு அவகாசம் இருக்கு, டைம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம புரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமா நமக்கு வந்து நிறைய உற்சாகம் கொடுக்கும், இந்த முயற்சியை வந்து நான் செய்யணும் அப்படின்ட்டு.
அப்போ கோபப்படுறதுக்கு நான் தான் காரணம், என்னுடைய எண்ணங்கள் தான், அதோட நான் வந்து எதிர்மறையான எண்ணங்கள் நினைக்கிறேன், தூய்மையற்ற எண்ணங்கள் எனக்குள்ள இருக்கு, தேவையற்ற எண்ணங்கள் எனக்கு இருக்கு, அதனாலதான் நான் படிப்படியா இறங்கி கோபப்பட்டு போறேன் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிருச்சு. அப்படி இருந்தும் அந்த புரிதல் ஆனதுக்கு அப்புறமும் நான் ஏன் வெளியில உள்ளவங்களையும் மற்றவர்களையும் சூழ்நிலையும் குற்றம் சொல்லி இதனாலதான் எனக்கு கோபம் வருது அப்படின்னு மத்தவங்களையும் ஏன் நான் கை காட்டுறேன்? ஒருவர் அப்படித்தானே செய்யறோம், அது ஏன்னு சொல்லுங்களேன்.
உம் அது ஏன்னு சொன்னா நம்ம வந்து பழகி போயிட்டோம் அந்த மாதிரி வெளியில மத்தவங்களே காரணம் சொல்லி.
ம்
இன்னொரு விஷயம் வந்து நம்முடைய உணர்வுகளுக்கு, அதாவது நாம எப்படி ஃபீல் பண்றோம் அப்படிங்கிறதுக்கு நாம தான் பொறுப்பு அப்படிங்கிற அந்த பொறுப்பை வந்து நாம ஏற்க தயாரா கிடையாது, தயார் இல்லை நாம.
ம் ம்
உம் என்னுடைய ஃபீலிங்ஸுக்கு நான் தான் ரெஸ்பான்சிபிள், அந்த பொறுப்பு வந்து நாம ஏத்துக்கணும்.
ம்
ஏன்னு சொன்னா அப்போ நான் தான் காரணம்னு சொன்னா எனக்கு வேண்டிய மாதிரி சேஞ்சஸை நான் கொண்டு வர முடியும் இல்லைங்களா?
ம்
ஆனா நான் இத்தனை காலம் மத்தவங்களே காரணம் சொல்லிட்டு இருக்கிறதுனால அவங்க மாறல, இல்ல அந்த சூழ்நிலை மாறல அப்படின்னு சொன்னா என்னுடைய வாழ்க்கையிலயும் மாற்றம் கிடையாது.
ம் ம் அப்போ எனக்கு முதல்ல புரியணும், என்னோட தப்புக்கு நான் காரணம்.
புரியணும்,
அந்த காரணத்தை அக்செப்ட் பண்ணிக்கிற தைரியம் வேணும், ஒத்துக்கொள்கிற தைரியம் வேணும்.
அக்செப்ட் பண்ணணும், தைரியம் வேணும், தைரியம்
அப்போ எனக்குள்ள தப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாதான் நான் திருத்திக்க முடியும். இல்ல அதை நான் ஒத்துக்கவே இல்லை அப்படின்னா அடுத்தவங்களை தான் சுட்டி காட்டிட்டே இருப்பேன்.
சுட்டி காட்டிட்டு.
சுட்டும் விரலால் எதிரியை காட்டி குற்றம் கூறுகையில் மற்ற மூன்று விரல்களும் உன் மார்பினை காட்டுதடா அப்படின்லாம் பாடி வச்சிருக்காங்க.
ம் ஃபென்டாஸ்டிக்.
அப்போ நமக்கு முதல் நம்ம ஒருத்தரை வந்து நம்ம சொல்றோம்னா ஒரு விரல் தான் அவங்க அவங்க பக்கம் இருக்கு, மூணு மடங்கு தப்பு நமக்குள்ள இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொல்றீங்க.
நம்ம மேல இருக்கு. யா, நிச்சயமா.
ஆஹ் ரொம்ப அற்புதம். சொல்லுங்க சிஸ்டர். ஆஹ்
ஸோ ஏன்னா இந்த விஷயம் வந்து நம்ம தெரிஞ்சு செய்யறோம்னு கூட இருக்காது, அறியாமையில இருக்கிறோம், நம்ம புரியாம இருக்கிறோம்.
ம் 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 ம்
ஆனா இப்போ வெளியில என்ன வேணா யார் வேணா சொல்லலாம், ஆனா நான் எப்படி ஃபீல் பண்றேன்.
ம்
இப்ப பாருங்க, நம்ம சந்தோஷமா இருக்கிறோம்னா யாரானு ஒரு கிரிட்டிசிசம் பண்ணா கூட அது ஒரு பெரிய விஷயமா நம்ம காதுல போறதே இல்லை.
ம் போட்டுக்கிறது இல்லை. ஆஹ்
ஏன்னா நம்ம குஷியா இருக்கிறோம் அப்படின்னா நம்ம எனர்ஜி ம்
அதை நான் வாங்கிக்கல, எனக்கு வேண்டாம், நான் வாங்கிக்கலங்கும் போது அது என்னை பாதிக்கிறது இல்லை.
பாதிக்கிறது இல்லை,
நான் வாங்கிக்க அப்போ அது என்னை பாதிக்குது. அப்ப என்ன தான் செலக்ட் பண்றேன்.
பாதிக்கிறது. ஆமா, நம்மளோட எனர்ஜி லெவல் ஜாஸ்தியா ஹையா இருக்கும்போது நம்ம குஷியா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா எந்த விஷயமும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, எல்லாமே ஈஸியா இருக்கு.
ம் ம்
ஆனா நம்ம வீக்கா இருக்கிற போது ஒண்ணுமில்லாத விஷயம் கூட நமக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியுது.
ம்
ஸோ எல்லாமே நம்மளுடைய அந்த எனர்ஜி லெவல் அதை பொறுத்து தான் இருக்கு.
ம் ம்
ஸோ அந்த எனர்ஜி லெவலை எப்போதும் நாம வந்து மெயின்டைன் பண்ணணும் நல்லா அப்படின்னு, அதாவது எப்போதும் பாசிட்டிவா வச்சிருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அவேர்னஸ்ல நாம இருந்தா கூட நம்மளால வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்துட்டோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம் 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 அப்ப வெற்றியை நோக்கி முதற்படி நாம் எடுத்து வைத்து விட்டோம்.
எடுத்திருக்கிறோம்.
முதற்படி வரைக்கும் எங்களை அழைச்சு போனதற்காக, அழைத்து கொண்டு சென்றதற்காக உங்களுக்கு மிகுந்த நன்றியுடன் இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறேன்.
Thank you.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நேர்களே, படிப்படியாக கோபப்படுவது அதன் காரணம் என்ன என்று புரிந்து கொண்டோம். பொறுமை இழத்தல், அதிலிருந்து ஏற்படும் எரிச்சல், அதன் மூலமாக வரும் விரக்தியும் வெறுப்பும் தான் கோபத்திற்கு காரணம். இந்த படிநிலைகளை நாம் ஒவ்வொன்றாக வென்று வந்தால் வெற்றி நிச்சயம். தன்னை புரிந்து கொண்டு எனக்குள் இருக்கும் தவறுதான் என்னை கோபப்பட வைக்கின்றது என்பதை புரிந்து கொண்டால் மற்றவர்களை சுட்டிக்காட்டும் பழக்கத்தை நாம் விட்டுவிடலாம். நம்மை புரிந்து கொண்டால் நாம் நம்மையும் ஆளலாம், உலகையும் ஆளலாம். இதை நன்கு சகோதரி அவர்கள் புரிய வைத்தார்கள். இதே போன்ற இன்னொரு தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
தேடும் அனைவருக்கும் புதியதோர் புதியதோர் தொடக்கம் தொடக்கம் வாழ்வை இது வாழ்வை இது வளர்க்கும்.